கற்பழிக்கப்பட்டார் சுவாமி, கற்பழிக்கப்பட்டார்.
மஞ்ச வேட்டி காப்பை கட்டிக்கிட்டு சாமி அழைச்சிக்கிட்டு மல்லா கப்படுத்துக்கிட்டு கிடக்குறேன்.
எந்திரியா. கணபதி துதி.
ராத்திரி நேரம் ரயிலடி ஓரம் ஏமா ஏமா தூரம் வாமா வாமா நீயும்.
ஆ ஏ
ராத்திரி நேரம் ரயிலடி ஓரம் ஏமா ஏமா தூரம் கிட்ட வா.
வாலிம் ஏத்துறேன்,
ராத்திரி நேரம் ரயிலடி போறோம் ஏமா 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 வாமா வாமா வாமா.
கருத்த மச்சான் கண்ணை எதுக்கு வச்சான்?
கையை விட்டு பருப்படுத்த.
டேய் பருத்திக்குள்ள பஞ்ச வச்சு வெடிக்க வச்சான். கோழிக்கறி குழம்பு கொதிக்குது திரும்பு, குழம்பு கொதிக்குது திரும்பு, தலவாழ இல போடவா மன்மதனே நீயாக பரிமாறவா சந்திரனே.
ஏ அஜித். ஆ ஆ
கோழிக்கறி குழம்பு கொதிக்குது திரும்பு,
ஆ ஏ ஏ
உரக்க கத்துது கோழி தண்ணி இறைச்சி கொட்டுது வாளி, இறக்கி கட்டுன வேலி வந்து இழுத்து கட்டண தாலி, இழுத்து போத்திட்டு படுத்தா உன்னை பார்த்து உங்க நினப்பு, குளத்து தண்ணிய குளிச்சா என்ன ஆறிடுமா கொதிப்பு.
சச்சா சச்சா சச்சா.
வாட வர வந்து ஆச்சு கையா,
வானவராயா வாலிபராயா ஆ ஓ ஓ உரக்க கத்துது கோழி
வந்துடு அடிச்சு கையா.
கோழி.
தண்ணி
ம் ம் ம்.
நான் வாரேன்.
கொஞ்சம் வாய் போட.
டே டே சி என்ன விளங்காதவள. நான் வரேன் பாய் ஓடுன்னு இந்த பிள்ளை பாடுது வாய் ஓடு. ஒரு நாட்ட என்கிட்ட பேசி
அந்த நமரிய
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, ஆ ஆ ஆ ஊ சொல்றியா மாமா, ஊம்பு சொல்றியா
ஆ சொல்றியா?
ஏ சிச்சி
மாமா, ஆ ஆ ஆ கட்டி பூட்டி கட்டி பூட்டி
ஆ கண்ணால்
சாமி பாட்டுன்னு சொல்லி என்னென்ன பாட்டு பாடுற வாரு விளங்காத.
இவங்க குதிரை குதிரை தூக்குற முடிவில் இருக்காங்களா, என்ன முடிவில் இருக்காங்க?
மூடாயிருச்சு, மூடு வந்துருச்சு.
டேய்
டக்குன்னு கந்தா பூதி பண்ணுங்க.
ஆமாம், நீ போனாலும் பொழந்துருவ.
இல்லை, சாமி பாட்
நான் புழக்க மாட்டேன், அந்த பிள்ளை தான் புழக்கும்.
சாமி பாட்டுன்னு சொல்லி நெளிக்கிறேன் ஒருத்தன். ஊ சொல்றியா என்னமா? இந்த பாட்டெலாம் எடுத்து வைப்பா, வருங்கா வருங்கால சந்ததிகளுக்கு பயன்படும்.
இன்னொரு பாட்டு இருக்கு, இன்னொரு பாட்டு இருக்கு.
என்ன பாட்டு?
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, சாமிக்கு ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
நான் ஒரு சாமி பாட்டு பாடணும்ல.
மலை மலை என் உலகத்தில் உள்ள முதல் மலை.
ஏன்டா சச்சி, ஏண்டா அவங்களுக்கு நம்மளுக்கு வித்தியாசம் வேணாம்.
ஏன் சாமி என்னோட நல்லா பெருசா இருக்கு.
சின்ன பிள்ளைய சாமி பாட்டு பாடுது, இப்படி பாடலாமா?
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும்.
ஜனகன மன்ன அதிநாயக்க ஜெயகே.
இன்னும் பள்ளிக்கூடம் விட்டாங்க, ஆக்க போவாங்க.
நான் பாரு பாரு சாமி பாட்டு போ, உனக்கு அப்பதான் அது இருக்கும். ம்,
குருக்களே, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
எனக்கு இப்படி துளியளவு கிளம்புற மாதிரி பாடுங்க. சிப்ப அப்படியே.
மெது மெதுன்னு இருக்குமே.
எப்படி யூடியூப்பில் பார்க்க போகிறேன், என் பொண்டாட்டி விளக்கு மட்டும் அடிக்க போகிறேன். ஆ, முடிஞ்சு வச்சிடலாம்.
பாடுங்க சாமி.
பூங்காத்தே
ஏய்
அந்த பொண்ணு கிட்ட என்ன கொண்டு போ,
தனியா
அவ இல்லாம நெஞ்சவாடுது.
நெஞ்சவாடுது அடி பூங்காத்தே, அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ தனியா, அவ இல்லாமே நெஞ்சவாடுது.
பூங்காத்தே
எவ்வளோ அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ தனியா, அவ இல்லாமே நெஞ்சவாடுது.
அறுபட வீடு அழகான வேடு கந்த வேலை ஓம்புருச்ச என்னை கொல்லம்மா.
சாமி கற்பழிக்கப்பட்டார். சுவாமி கற்பழிக்கப்பட்டார். தலைப்புச் செய்திகள் வாசிப்பது அடக்கோழி முட்டை. சத்யேந்திரன் குருக்கள் ராதா செல்வியால் கற்பழிக்கப்பட்டார். இன்று இரவு சரியாக இரண்டரை மணி அளவில் குட்டி நாரதர் பிறக்கும். வள்ளிக்கண்ணு.
மேகங்கருக்கையில புள்ள தேகம் குளிருதடி, ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசைய என்ன செய்வ,
அழுதடி அக்கறை சேர்ந்த பின்னே ஓ ஆசைய சொல்லும் மச்சான்,
ஆசைய சொல்லு புள்ள.
நெய் விளக்கேத்தி வச்சு ஓ நேசத்தை சொல்லு மச்சான்.
மேகங்கருக்கையில புள்ள தேகம் குளிருதடி, ஆமா
மேகங்கருக்கையிலே குளிருதடி.
ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசைய
ஆசைய என்ன செய்வ.
வாழுக்கும் மறிக்கும் மழை வந்து வேலை கொழுத்தினில் ஏறிடுச்சு, மஞ்சள் குங்குமம் சேர்ந்துடுச்சு, மங்கள சத்தமும் கெட்டிடுச்சு.
பொய்கையா பொய்கையா
கொய் கொய்யா
எத்தனை நாள் அவ காத்திருந்தோம், என்னென்ன கனவுகள் இன்னைக்கு நினைச்சது நினைச்சபடி அன்னைக்கு நடந்திட நல்ல மந்தார சோலையிலே குட்டி முள்ளப்பு
என்னென்ன கனவுகள் கண்டிருந்தே நல்லபடி புள்ள முள்ள பூ பூத்திருச்சு
முள்ளப்பு வாசத்திலே குட்டி மோகமும் சேர்ந்துருச்சு.
சேர்ந்திருச்சு
பூவை எடுக்கணும் முள்ள விளக்கணும் நூறு வயசுக்கு வாழணும் வாழணும்.
மேகங்கருக்கையிலே புள்ள தேகங்குளுருதடி. கொய்கையா
ஆஹா
ஆஹா ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசையை என்ன சொல்லு.
ஆசையை என்ன செய்வ?
கொய்கையா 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 கொய்கையா
யாருக்கு யாருன்னு எழுதி வச்சான், நேரம் வரையில சேர்த்து வச்சான்,
ஒய் கொய்யா
கொய்கையா
பூ வச்சு தேன் வச்ச ஆண்டவனே வண்டுக்கும் என்னத்தை சொல்லி வச்சான்.
கொய்கையா
ஒய் கொய்
ஆணுன்ற பெண்ணொன்று ஏன் படைச்சான், ஆளுக்கு ஒரு ஆசையை ஏன் வளர்த்தான்.
ஒய் ஒய்
இல்லைன்னா உலகமே இல்ல புள்ள, இது கூட தெரியல என்ன புள்ள. அள்ளி கொடுத்துடுவே மச்ச சொல்லி கொடுத்துடுவே,
கொய்கையா
ஒய் ஒய்
சொல்லி புரிவதில மச்ச சக்குது என் மனசு.
கொய்கையா
ஒய் கொய்
பூவை எடுக்கணும் உள்ள விளக்கணும் நூறு வயசுக்கு வாழணும் வாழணும். மேகங்கள்
மேகங்கரு கையிலே புள்ள தேகம் குளிருதடி.
தேகங்குளுருதடி.
ஆஹா ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசைய என்ன சொல்லு. அக்கறை
அக்கறை சேர்ந்த பின்னே ஓ ஆசைய சொல்லு மச்சான்.
நெய் விளக்கேத்தி வச்சு ஓ நெசத்த சொல்லு மச்சான். தேகங்கரு கையிலே புள்ள தேகம் குளிரு தடி, ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசைய என்ன சொல்லு. ஒய்யா ஒய்யா ஒய்யா
கொய்கையா கொய்கையா.
ஒய்யா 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 ஒய்யா.
ஒய்யா. அண்ணா அழைத்த காரணம் என்ன?
அன்பு சகோதரி, நமது இடத்துக்கு பிரமா வலது தொடையிலிருந்து தோட்டி வைத்தவர் நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
நாரத மகரிஷியா, தேவலோகவாசி, பிரம்மாவின் மைந்தர், பிரம்மச்சரிய விரதம் கொண்டவர், ஈரேழு பதினாலு உலகம் தங்கு தடை என்று சென்று வரக்கூடிய மகானை பார்க்க வேண்டும் என்றால் நாம் எல்லோரும் பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
அழைத்து வாருங்கள், அந்த மகானுக்கு வரவேற்பு கொடுக்கலாம்.
ஏய் வாயா குசுவாமி, வாங்க சுவாமி, வாங்க. நிலா காயுது சாமி. என்ன ஒரு மாதிரியா கிராஸா நடக்கிறேல.
வாருங்கள் சுவாமி, தங்களது வருகை என்றுமே நல்வரவாக அமையட்டும். தாங்களை காண வேண்டும் என்று
இந்த சிலை எப்ப திறப்பாங்க?
ஏழிசை கானம் இசைப்பவரே,
ஏழிசை காணும் இசைப்பவரே,
ஈரேழு உலகம் புகழ்பவரே, ஏழிசை கானம் இசைப்பவரே, யாழிசை வாணி புதல்வரே,
ஞானிசை காணும் புதல்வரே,
யாழிசை வாணி புகழ்வரே, ஆகம லோகத்தின் தலைவரே, ஏழிசை கானம் இசைப்பவரே, சப்த சுரம் ஞான விற்பன்னரே,
டேய், சப்தசுரஞான வித்தகரே,
சாகித்ய லயம் காணா அற்புதரே, கற்பனை கெட்டாத கலை மாமன்னரே. ஆ ஆ
கற்பனை கட்டாதே கலைமாமணியே.
கான பிரியரே, கழக பிரியரே, வாரம் நாளக ஏழிசை கானம் இசைப்பவரே, புகழ்பவரே, திகழ்பவரே. வாருங்கள் சுவாமி.
ஒரு சாமியாரை எங்கே வச்சு ஊதுறேன் பார்த்தீங்களா? சம்பளம் வாங்குறதுக்கு. விளையாட்டு முடிந்து விட்டது. சோதனை காலம், வேதனை காலம் எல்லாத்தையும் கடந்து வந்தால்தான் மனிதன் சிறப்பாக வாழ முடியும் என்பதற்காக மேடு பள்ளங்களை ஆண்டவன் உருவாக்கி வைத்துள்ளான். அதுபோல் வாழ்க்கை என்னும் மேடு பள்ளத்தை தாண்டி உலகம் உள்ளவரை நீ வாழ வேண்டும் மகளே. குலம் வாழ்க, கொற்றம் வாழ்க, உன்னை சார்ந்தோரெல்லாம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிற அழகை பார்க்கிற பொழுது பெருந்தனிருக்கும் நரைக்கூந்தல் பிடியவர்கள், மொழியான பெருக்கவர்கள், அருள்படுத்த கும்பவர்கள், பழமறியின் குருத்தியவர்கள், மும்முதற்கு வித்தவர்கள், வித்தின்று விளைந்த வரவானத்தை விளைவர்கள், மலையத்துவஜன் பெற்ற மகளே அன்னை மீனாட்சி வாழ்க வாழ்க என்று பாடியது போல் அருமையான பச்சை நிறம் கொண்ட பெண்மகளே வாழ்க பல்லாண்டு, வளர்க நூறாண்டு. அடடா, உன்னை பார்க்கின்ற பொழுது பெற்ற மகளை பார்ப்பது ஒரு ஒரு தோற்றம் இருந்தாலும் அந்த காஞ்சி பட்டுடுத்தி என்பதை பார்க்கிற பொழுது காஞ்சி பட்டுடுத்தி கத்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
லலலலலா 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 லலலலலலலலலலலா. காஞ்சி காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போலி நடந்து வர வேண்டும்.
திருமகளும் உன்னழகை பெற வேண்டும், திருமகனும் உன்னழகை பெற வேண்டும்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போலி நடந்து வர வேண்டும்.
வெடகுல குடிதனிலே விளக்கொழியாய் திகழ் மகனே, காடெடுத்த நின் கடமை திறக்கணும், நான் கருத்து கொண்ட எண்ணம் இங்கே நடக்கணும்.
ஆ ஆ
மாமியார் வாழ்த்தணும், போற்றணும்,
மாமியார் வாழ்த்தணும், மற்றவர்கள் போற்றணும்.
மாநிலமே உன்புகளை பாடணும், திருமாநிலமே உன்புகளை பாடணும். காஞ்சி
ஈகாஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். லலலலலா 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 லலலலலலலலலலலலா.
வெடகுல குடிதனிலே விளக்கொழியா தகல் மகனே காடடித்த நின் கடமை சிறக்கணும், நான் கருத்தில் கொண்ட எண்ணம் இங்கே நடக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
இவ்விதமாகவே என் தமிழ் பாடவே
பாடவே செந்தமிழ் பாடவே
சிங்கார வேலனருள் கூடணும், உனக்கு சிங்கார வேலனருள் கூடணும். காஞ்சி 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 கஸ்தூரி தேவதை போலே நடந்து வர வேண்டும் வர வேண்டும்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
மங்களவாத்தியை ஒழித்து விட்டதம்மா. வாழ்க பல்லாண்டு குலவாழ்க. உன்னை சார்ந்தோரெல்லாம் நினைத்த காரியம் இந்த இடத்தில் கைகூட காத்துக் கொண்டிருக்கிறதுமா. பெரியவர்களை பார்த்தவுடன் சிறியவர்கள் வணங்குவது போல் உன்னை தாழ்த்தி கொண்டு இந்த இடத்தில் எங்களை பெருமை சேர்க்கக்கூடிய பெருமகளே வாழ்க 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 என்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று அடியார் பெருமக்கள் பெருமானை பற்றி பாடியது போல் இந்த இடத்தில் சில விவரங்கள் கேட்கணும், உன் செவ்வாயால் சொல்லணும். இந்த உலகத்துக்கு அதன் மூலமாக உனக்கு பெருமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக. பண்டுவெளி கற்கண்டு மொழி மாதே,
கண்டு வெளி கற்கண்டு மொழி மாதே,
பண்டுவெளி கற்கண்டு மாதே மாதே மாதே,
பண்டு வெளி கற்கண்டு மாதே மாதே மாதே,
மண்டை வெளி கற்கண்டு மொழி மாதே,
பண்டு வெளி கற்கண்டு மொழி மாதே,
வண்டுவெளி கற்கண்டு மாதே மாதே மாதே,
பண்டு வெளி கற்கண்டு மாதே மாதே.
வாழ்ந்திருக்கும் நாடு சொல் போதே. நாடு நகரம் அனைத்தும் எழுகா எழுகா.
இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க்க வந்துற்று. இப்படி வள்ளுவர் வந்தக சொன்னது போல இனிமையான சொற்கள் ஏகப்பட்டது உலகத்தில் இருக்கும் பொழுது ஏன் காதுக்கே கேட்க முடியாத காய் போன்ற சொற்களை பேச வேண்டும் என்று சொன்னார். அதுபோல பெரியவாள் தாங்கள் கேட்க வேண்டும், அதற்கு தகுந்தவாறு இந்த சிறிய பெண்மணி பதில் சொல்ல வேண்டும் காத்துக்கொண்டு கதையின் முறைப்படி கேட்டதுக்கு இணங்க ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை, எங்கள் நாடு மலை நாடன் பாதன் சுவாமி.
நாடு எதுவா?
தொண்டை நாடு, சிற்றூர், முருகன், வள்ளி, நம்பி, நங்கை, காவல், திணைக்காக, திணைக்கு காவல்,
ஊர் குலக்கடவுள். தாங்களின் பெயர் என்னம்மா? தந்தையின் பெயர், தாயின் பெயர், வந்த காரணம் யாருக்காக, என்ன காவல்? நல்லா காப்பைய.
நல்ல காவல் காதல்.